அப்படியே இவங்கள பற்றி சொல்லிடுங்க ப்ரோ.
ப்ரோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா sugar glider.
ஓகே.
இந்த பறக்கிற அணில்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பறக்குதுன்னா பேர்டு மாதிரிலாம் பறக்காது, கிளைடிங் பண்ணும்.
பறக்கும் அணில் அப்படின்றது. ஓகே. ஓகே ஓகே.
இப்போ ஒரு இடத்துலேருந்து ஒரு ஹைட்டான பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு போகணுன்னா அது அந்த கிளைடிங் காற்றுலேயே அப்படியே மிதக்கிட்டு போகிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் அளவுக்கு ட்ராவல் பண்ணுவாங்க.
ம். ம். குறிப்பிட்ட இடத்துக்கு. Okay okay.
அந்த ஹைட்லேருந்து எகிறப்போ அதை காற்றோடையே ட்ராவல் பண்ணி அப்படி போவாங்க.
ம். ஓகே.
அதனால தான் இவங்களுக்கு தமிழில் அந்த பேர் வந்தது.
ஓகே.
இப்போ இங்கிலீஷில் பார்த்தா sugar glider.
ம்.
இவங்கள பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ரெண்ட்லி ப்ரோ. எப்படின்னா நீங்கள் இதை வைல்டாக இருந்தால் கொஞ்சம் இதுவாக பண்ணுவாங்க.
ம். ஓகே.
இவங்களும் இதே மாதிரி குட்டிலேருந்து எடுத்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி டேர்ம்டு பண்ணால் நல்லாவே பழகுவாங்க.
ம். ஓகே.
இவங்களே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ இது பேசிக், இது பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா லூசின் ஒயிட் இருக்குது.
ம். ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் இதிலே பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் இருக்குது, அப்படியே பைடு இருக்குது.
ம்.
அதே மாதிரி நிறைய இதுவில் இருக்குது. இதுலேயே நம்மக்கிட்ட எல்லாமே கிடைக்கும். இதிலே டேர்ம்டு கூட கிடைக்கும் நம்மக்கிட்ட.
ஓகே.
அதுக்கப்புறம் வைல்டு வேணால் வைல்டு ப்ரீடிங் பேர் இருக்குது.